ஒரு நண்பர் வந்துக்கிட்டு இந்தியாவில் ஏரியாவை காட்டணும் அது சுவிஸில் அந்த கண்ணால் ஒரு வாரம் கோல் எடுத்திருந்தார். நீ அவருக்காக தான் இந்த ரோட்டில் வாரம், இல்லாட்டி நான் அதால் போகலாம். நிறைய ஐட்டங்கள் இந்த சைனா டவுன் சொல்லி ஒரு கடை வந்து நான் முன்னுக்கு இருக்கு முன்னாடி இங்கே வந்து என்ன பெண்களுக்கு தேவையான அனைத்து சாமான்களையும் எடுக்கலாம். அப்படியோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாண்டியிருப்பு மகா வித்தியாலயம் விநாயகர் தடயங்கள். இது என்னென்னு சொன்னால் வந்துக்கிட்டு 90ஆம் ஆண்டு காலப்பதில் முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் அது நட்புறவுகள் சூறையாடப்பட்ட டைமில் வந்துக்கிட்டு வெடிகுண்டுகள் மூலம் தாக்கப்பட்ட இடம் தானே இது. இது பார்த்தா உலகம் ஃபுல்லாக ஈட்ட மரம். காத்தான்குடியில் ஒரு பள்ளிக்குள்ளே நோன்பு திறக்கிறதுக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு கஞ்சி மங்களை பேப்பருக்கு சோட்டு சீக்கம்பழங்கள் சுற்றி வச்சிருக்காங்க. இது பார்த்தா உலகம் ஃபுல்லாக ஈட்ட மரம். மாஷால்லான்னு சொல்லி பார்க்கறதுக்கு அழகாகவே இருக்குது. அப்படியே பார்த்தா உலகம் சுமார் வந்துட்டு 103 பேர் வந்துக்கிட்டு இந்த தாக்குதலை வந்துட்டு சைதாயிக்காங்க. 10 வயசு. ஓகே, அப்படியே வந்துட்டு நாங்கள் மகரிபியன் தொழுதோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். போன வீடியோவில் வந்துக்கிட்டு நீங்கள் அக்கரபாத்திலிருந்து சாய்ந்தமருது வரங்கள வீடியோ பார்த்துட்டு போயில நினைக்கிறேன். அப்படி பார்க்காதாக்கள் வந்துக்கிட்டு மேலுக்கு ஐ பட்டனில் வந்துட்டு கொடுத்து வைக்க நீங்கள் போய் பாருங்க. இப்போ என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ எடுக்கிற என்னென்னு சொன்னால் அந்த நோன்பு முடியுது, பின்னால் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அந்த டைமில் வந்துட்டு எப்படி பரபரப்பாக இருக்கு, என்ன மாதிரி டவுனுகள் இருக்குங்கிற சம்மந்தமான வீடியோ தானே இது. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சாய்ந்தமருதுலேருந்து காத்தான்குடி நோக்கி எங்களோட அடுத்த பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். அப்படியே பார்த்தா வழங்கும் இதான் சாய்ந்தமருது. ஆனால் முன்னுக்கு பெரிய போட் போட்டிக்கிறது தான் முபாரக் டெக்ஸ்டைல். இப்போ அதிகமாக டிக்டாக்ல வந்துக்கிட்டு பார்க்கலாம், ஃபுல்லாக நிறைய ப்ரொமோஷன் நடந்துக்கிருக்கு.
அந்த முபாரக் அதிகமான பேர் நேரம் இதுக்கெல்லாம் எடுத்து
இந்தியாவில் வந்துக்கிட்டு அந்த சாய்ந்தமருது கல்முனையில் அதிகளவான பைக்கர்கள் பாவிச்ச பைக்கர்கள் எடுக்கிற நிறைய பாவிச்ச பைக்களுக்குரிய கடைகள் இருக்குது. அதாவது உடுப்பு கடைகள் நிறைய இந்த டவுனு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு அந்த போன வீடியோவில் பார்த்ததை விட இந்த ஊர் வந்துட்டு கடும் க்ரௌடாகவே இருக்கும். கொஞ்சம் வாகனம் ஓடுறது கஷ்டம்தான். நேரம் 4 மணி ஆகுது. 4 மணிக்கே இப்படி க்ரௌடுன்னு சொன்னால் நோம்பு திறந்தா எப்படி க்ரௌடாக இருக்க முடியும்னா நெருங்கவே இல்லை. நான் காதுக்கு ஃபோனை வச்சுக்கி ஹெல்மெட்டும் இல்லை பாருங்களேன், பார்க்குற வேலை இப்படி தான் நிற்காங்க கூடிய மாதிரி. நாம் ஒரு தரம் ஹெல்மெட் இல்லாமல் வட்டக்கரைங்கன்னா அண்டை தான் நம்மளை பிடிப்பாங்க.
உள்ள இங்கே தான் சாரனுங்க கூட எனக்கு ஞாபகம் வருது. மருதமுனை கல்முனை இல்லாமல் வந்துக்கிட்டு ஹேண்ட்லூம் தரையில் அவியலையே வந்துட்டு மேக் பண்ணுவாங்க. சாரிகள் சாரன் எல்லாமே வந்துக்கிட்டு அவியலை மேக் பண்ணுவாங்க. நல்ல குவாலிட்டியான சாரன்கள் சாரிகள் எடுக்கலாம். இப்போ இந்தியாவில் வந்துட்டு கேஎஃப்சி வந்துட்டு இந்த கல்முனைங்கிற இடத்துல இருக்குது. கல்முனைன்னா அது சாய்ந்த மருதும் முடிகிற இடம்.
ஸ்டார்ட் ஆகுது.
இங்கே பிக்மி பேனர் ஒன்று அடிச்சிருக்காங்க. இங்கே பெருசாக ஓ இருக்காண்டு தெரியும் எனக்கு.
கல்முனை
ஹவுஸ் ஆஃப் பிராண்ட் இங்கே வந்துட்டு நல்ல சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய உடுப்புகள் கிடக்கு.
ஹவுஸ் ஆஃப்
இந்தியாவில் மகளாருக்கு இந்தியா எடுத்து ஹவுஸ் ஆஃப் பிராண்டில் இந்தியாவில் ஒரு ஃபர்னிச்சர்ஸ் கடை இருக்குது. வாகனங்கள் ஓடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் என்ன செய்கிற உங்களுக்கு வீடியோவில் காட்டணுமே. ஒத்த கையில் தான் கேமரா பிடிச்சி போய்க்கிருக்கும். இங்கே ஷோட்டிஸ் வியாபாரம் போகுது, நோம்பு திறக்கிறதுக்கு ஃபுல்லாக க்ரௌடாகவே இருக்குது. அமானா இன்சூரன்ஸ். முன்னுக்கு பார்த்தா because campus இருக்குது. நாங்கள் படிக்கிற டைமில் வந்து இந்த because campus இல்லை, கொழும்புல தான். கொழும்புல வெள்ளவத்தையில் தான் நான் படித்தேன். நான் படித்து முடித்ததுக்கு பிறகு தான் இந்த because campus இங்கே வந்துருக்கு. கொழும்புல உண்மையாக போய் படிக்கிறங்கிறது சரியான ஒரு கஷ்டமான நிலவரம் தான். இப்போ வந்துட்டு மடுவத்தை கிட்ட வந்துட்டோம். நான் பார்த்தவங்களுக்கு வாங்குது நாங்கள் மடுவத்தை என்று சொல்லுவாங்க. இது வந்துட்டு அசரப் ஞாபகார்த்த ஹாஸ்பிட்டல், மடுவத்தை ஹாஸ்பிட்டல், மடுவத்தை ஹாஸ்பிட்டல் தான் பெருமாட்டுக்கு செல்லுவாங்க எல்லாரும். அசரப் சார்னு சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்ச சில ஆட்களுக்கு எங்களை முஸ்லீம்களுக்குரிய ஒரு முக்கியமான தலைவர் தான் அசரப் சார். நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தா அவருக்கு ஹிஸ்ட்ரியே இருக்கும் ஃபுல்லாக. முஸ்லீம்களுக்காக உண்மையாக அந்த காலத்தில் பேசின ஒரு மினிஸ்டர் அவர். நிறைய பேர் போவாங்க. ஆனால் மீன் மார்க்கெட் இருக்குது இங்கே கல்முனை மாளிகைக்காடு சாய்ந்த மாதிரி மீன் மார்க்கெட்டுக்கு உள்ளுக்கு போனால் நிறைய மீன்கள் பார்க்கலாம். எங்களை பழைய பழைய வீடியோக்களை வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அடுத்தது இன்னும் ஸ்டார்ட் ஆகும் சில ஃபுல்லாக பைக்கிள் கடைகள். இந்த பைக்கிள் சம்மந்தமான வீடியோக்கள் தேவைன்னு செல்லுங்க, சேனலை போட்டு விட்றேன். நான் இது வரைக்கும் இந்த SAKEEP VIEW சேனலை வந்துக்கிட்டு பைக்கிள் சம்மந்தமான வீடியோக்கள் போடலை. லங்கா பாய்ஸில் வந்துட்டு பைக்கிள் வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன், ஃபிஷ் வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன். பைக்கிள் சம்மந்தமான வீடியோக்கள் போடணும்னு சொன்னால் செல்லுங்க, போய் பார்ப்போம். ஒரு நாளைக்கு அதையும் ஒரு நாளைக்கு பார்க்கணும் ஆசை தான். இப்போ நாட்டில் வந்துக்கிட்டு பைக்குகள் வந்துக்கிட்டு கொஞ்சம் ப்ரைஸர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் போய்க்கிருக்கு. இந்த இம்போர்ட்கள் பெருசாக இல்லை. எப்படி ரோடு இதெல்லாம் ஃபுல்லாக பைக்கிள் கடைகள். இந்த கோயிலை கழிச்ச மனுஷனா ஃபுல்லாக நிறைய பைக்கிள் கடைகள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பைக்கிள் கடைகள். கல்முனையில் வந்துக்கிட்டு ஸ்பெஷலு பைக்குகளுக்குரிய வியாபாரங்கள், பைக் வியாபாரங்கள், பாவிச்ச பைக்குகள், ஆட்டோக்கள் எல்லாமே இருக்கும். இங்கே எல்லா கடைக்குள்ளேயும் பைக்கில், ஆனால் அதுக்குள்ளே ரெண்டு இந்தியாவில் ஃபுல்லாக இந்த மூடின கடைகள் எல்லாம் வந்துட்டு பைக்கிள் கடைகள் தான். நினைக்கிறேன் அந்த நோம்புங்கிற டைமில் மூடி இருக்காக்கும். இந்த மூடி மூடி கிடக்கிற கடையெல்லாம் ஃபுல்லாக பைக்குகள் தான். நான் எப்படி அடிக்கிறீங்க பார்த்தா வழங்கும் உங்களுக்கு ஃபுல்லாக பைக்கு. அதிகமாக இவ்விடத்துல பல்சர் பைக்கிள், என்ன ஸ்கூட்டிகள் நான் ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த பைக்கில் தான். பல்சர், எஃப்செட், ஸ்ரீ டவுன் இந்த பைக்குகள் அதிகமாக இருக்குது. இங்கே எல்லாமே என்ன எப்படி பைக்கிள் கடை காசோட வந்தால் பைக்கில் இடத்துக்கு போகிறது தான். இங்கே இல்லை அப்படியோ கல்முனை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஒன் வே டிராஃபிக் நிற்காங்க, டிராஃபிக் நிற்காங்க. மொத்த கையில் பிடிச்சி ஓடி நேரா. நீ அவங்களுக்கு இந்த டைம் தான் கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. ரவிக்குமாருக்கு இந்த டைம் தான் சரியான பிஸி.
ஓ ஓ
கல்முனைக்கு வந்து அங்காள பேத்த பக்கம் பேத்துல போட அது வாரது, இது ஒன் வே வருது.
ஓ இந்த இடத்துல ஒன் வே இது.
ஓ செட்டுக்குள்ள பார்த்தா விளங்கும். இந்த அங்கால அதே அங்கேருந்து வாராங்க.
அந்த ரோட்டு வந்து ஒன் வே இது.
ஒரு நண்பர் வந்துக்கிட்டு இந்தியாவில் ஏரியாவை காட்டணும் அது சுவிஸில் அது கண்ணால் ஒரு தரம் கோல் எடுத்திருந்தார். நீ அவருக்காக தான் இந்த ரோட்டில் வாரம், இல்லாட்டி நான் அதால் போகலாம்.
ஆனால் அந்த நகை இதுகள் வாங்கணும்னு சொன்னால் இந்த இடத்துக்கு நீங்கள் வாங்க. ஓடக்கடைன்னு சொல்கிற இந்த ஏரியாவில் தங்கத்துக்கு கோல்டு எடுக்கணும்னா இங்கே நான் போய் எடுத்து வரணும்.
இந்தியாவில் வந்தாச்சு.
கல்முனையில் தான் இது ஸ்பெஷல் வந்து கோல்டு.
இதான் நியூ ஃபைனியர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி என்ன இருக்கிறாரு. இதில் சைனா டவுனுன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. விட்டுட்டேன்னா இல்லையான்ட்டு தெரியா. முன்னுக்காக்கும் முன்னுக்கு நினைக்கிறேன். இந்த பெண்களுக்கு தேவையான நிறைய இந்த ஐட்டங்கள், இந்த க்ரீம் ஐட்டங்கள் இருக்கட்டும், அடுத்தது ஜுவல் ஐட்டங்கள் இருக்கட்டும், நிறைய ஐட்டங்கள் இந்த சைனா டவுன் சொல்லி ஒரு கடை வந்து நான் முன்னுக்கு இருக்கு. என்ன இங்கே வந்து என்ன பெண்களுக்கு தேவையான அனைத்து சாமான்களையும் எடுக்கலாம். அந்த வண்டி வந்து இதில் என்ன கனெக்ட் ஆகுது. பார்த்து எடுத்தா சரி, முன்னுக்கு ரவிக்கு மாதிரி இல்லை. இதான் கமர்ஷியல் பேங்க். இங்கே அப்படியோ அடுத்தது வந்துட்டு பான்ரூப் எங்களோட ஊர் வருது, பாண்டிருப்பு என்று சொல்லுவோம். சிக்னலில் போட்டுக்கிறாங்களானே. Right, okay. முன்னுக்கும் ரெட் சிக்னல் விழுந்துட்டு அந்த ரெட் சிக்னல் அடியான் Kalmunai north hospital, Kalmunai base hospital இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்லேயே ஸ்கூல் ஒன்று இருக்கு.
அடுத்து நாம இப்போ கல்முனை டவுனை கடந்து இப்போ
நிறைய பேர் இந்த ஸ்கூலை படிச்சுட்டு பேர் நினைக்கிறேன் கல்முனை நினைக்கிற வீடியோ பார்க்குற ஆக்கள்.
பாண்டிருப்பு கிட்ட இப்போ வந்துட்டு இருக்கோம்.
ஓகே, நம்ம பக்கம் சிக்னல் விழுந்தாச்சு. பார்னேல் பர்த்திமா கல்லூரி தான் நோர்த் ஹாஸ்பிட்டல் மேலே இருக்கிறது.
ஹாஸ்பிட்டலுக்கு இஃப்தார் ஏற்பாடு ஒன்று செய்கிற மாதிரி இருக்கு.
ஓ, அங்கே அடிக்கடி இஃப்தார் நடக்கும். ஆதர வைத்தியசாலை கல்முனை. ஓரளவுக்கு ரஸ்ஸில் இருந்து கழிச்சு வந்தாச்சு. இந்தியாவில் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த பாண்டிருப்புங்கிறது பெருமளவுக்கு இந்து மக்கள் வாழ்கிற ஒரு பிரதேசம் தான் இங்கே பாண்டிருப்புங்கிறது. கல்முனையும் அங்கே மருதமுனை அங்கே தான் முஸ்லீமாக்கள்.
இதையும் கதைக்கு பயம் என்னன்னு சொன்னால், நான் ஒரு நல்ல நோக்கத்தெல்லாம் கதைக்கேன். இந்த பேர்ட் கொமான் அடிக்கிறாங்கெல்லாம் நீங்கள் வித்தியாசமாக கதைக்கலன்ட்டுலாம் சொல்லுவாங்க. ஸோ அவைகளுக்குரிய வீடியோவா இது இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் இப்போ யூடியூப்காரர்களை அதை விமர்சிக்கிறது தானே, இந்த டிக்டாக்ல இருக்கிற சில பேர் இருக்காங்க, எல்லாரையும் சொல்லலை, கொஞ்சம் பேர் இருக்காங்க. அந்த விமர்சனத்துக்குள்ளே நாம் வரப்போடாங்கிறதான் என் நோக்கம். இந்தியாவில் அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் தேட்டர், இங்கே ஒரு பாண்டிப்பில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது நம்ம மெயின்லி. வா, இப்போ கொஞ்சம் ரிலீஃப் கிடச்சிருக்கு, வாகனங்கள் நெரிசலில் வந்து தப்பிச்சிருக்கேன். ஒத்த கையில் பைக்கில் பிடிச்சிக்கு, ஒத்த கையில் கமரா பிடிச்சிக்கி போகிறங்கிறது கஷ்டம்தான். என்ன ஒத்த கையில் கேமரா பிடிச்சிக்கி ஒத்த கையில் பைஸ்கிளை பிடிச்சிக்கி போகிறங்கிறது கஷ்டம்தான். என்ன செய்கிற, நானும் பார்த்துக்கு உங்களுக்கு காட்டணுமேங்கிறதுக்காக தான் இந்த கஷ்டங்கள். எப்படியும் ஃபோனில் கொஞ்சம் ஏற்கனவே எடுத்த வீடியோக்களை கொஞ்சம் லோட் ஆகுது, டைமும் இல்லை. இதனால் ஏழு மணி அளவுக்கு உங்களுக்கு வீடியோ தாரத்துக்கு சில இல்லாட்டி கொஞ்சத்தில் இடையில வச்சு ஸ்டாப் பண்ணுற சுச்சுவேஷன் தான் வரணும் நினைக்கிறேன். ஸ்டோரேஜ் இல்லை, பெரிய பிரச்சனை. மெமரி கார்டு ஒன்று வாங்கணும், பார்ப்போம். அப்படியோ இஞ்சால பார்த்தேன்னு சொன்னால் பாண்டியிருப்பு மகா வித்தியாலயம். இதில் யாராவது படிச்சிருந்தா ஒரு கொமானோட பண்ணுங்க, சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் காட்டுற ஸ்கூலில் வந்துட்டு படிச்சிருக்கிறார்கள், கொமான் பண்ணலன்னு சொன்னால் அது எனக்கு ஒரு சந்தோஷம். நீங்கள் படித்த ஸ்கூலில் நான் காட்டியிருக்கேனேங்கிறது. பாண்டிருப்பு கழிஞ்ச உடனே பிறகு இது மருதமுனை. மருதமுனையில் எங்களோட வாப்பாவுடைய ஃபாதர் பிறந்த ஊர் மருதமுனை. அந்த ஊர் தான் எங்களோட வாப்பாவோட ஊர். சில நேரம் இந்த வீடியோ வந்துக்கிட்டு எங்களோட வாப்பாட தம்பிமார் தங்கச்சிமார் என்ன வாப்பா தான் மூப்பு, அவ எல்லாரும் பார்த்துக்கிருப்பீர்கள். என்ன விரலை ஊட்ட விரலன்னு சொல்லி என்ன செஞ்சிடாதவங்க, கோவிச்சிடாதவங்க. நான் அப்படியோ காத்தாங்குடிக்கு ஒரு வேலையாக போகிறேன். வேற கொலை டைம் கிடைக்குமா இல்லையான்னு தெரியா, வேலைகள் கூட. வீடியோக்களை பார்த்துக்கோங்க நம்மளை. ஏன்னே மாய்மார் பார்த்தா ஏன் ஊட்ட வரலன்னு கேட்டுறாதவங்க.
ஆ ஓஹோ.
கொஞ்சம் வேலை வருவேன் வருவேன் பெண்ணா கலைஞ்சி இன்சாலா வருவேன். இப்போ வரலன்னு கோவிக்காதவங்க, வேலையில் கிடக்கு.
மருதமுனையெல்லாம் வந்துக்கிட்டு இந்த ஹேண்ட்லூம் சாரி சாரான்னு எடுக்கலாம். நல்ல தரை அடிக்கிற நல்ல சாரன். பெருமாட்டுக்கு நான் உடுக்கிறது வந்துட்டு சாரன்லாம் வந்துக்கிட்டு இந்த மருதமுனை சாரன் தான். இங்கே ஃபுல்லாக துணிகள் விற்காங்க. அக்கரைப்பத்துலேயும் ஐஎல் டெக்ஸ்டைல்னு சொல்லி ஒரு துணிக்கடை விற்கி. இப்போ அது நல்ல ட்ரெண்டிங், நிறைய துணிகள் விற்கி. ஆனால் துணிக்கடைக்குள்ளே நிறைய போட்டிகள் போகுது. டிக்டாக்ல பேஜிகள் வந்துக்கிட்டு பிள்ளைங்களா துணிக்கடைகள் வந்துக்கிட்டு நிறைய போட்டிகள் போகுது. என்னன்னா டிக்டாக்ல வந்துக்கிட்டு பிரச்சனை போகுது. துணிக்கடைக்குரிய அட்வர்டைஸ்மெண்ட் பிரச்சனை மாதிரி தான் போகுது. நான் சைனாவில் வந்து எடுத்துக்கிறல, இந்தியாவில் எடுத்துக்கு வரேன். நான் 90 வந்துக்கிட்டு ரெண்டாக கிழிச்சி 45க்கு விற்கலை. அந்த வீதி அவங்க எனக்கு அது சம்மந்தமாக தெரியாது. இந்த பெண்டில் வெட்டினா தான் லுமாலாக்குரிய ஒரு கடை ஒன்று இருக்குது. மருதமுனையில கடும் பழமை வாய்ந்த ஒரு கடை லுமாலா. அண்ணா இதில் பைக்கில் எடுக்கலாம், ஃபுல்லாக சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான. அப்படியே மருதமுனை முடிஞ்ச உடனே பெரிய நீலாவணை நீலாவணைன்னு சொல்லி அப்படி இருக்கு. அடுத்தது நெஞ்சால இடது கை பக்கம் ஒரு ரோட்டு ஒன்றைக்கு வெட்டின மனுஷன்னா அங்கால துறை நீலாவணைன்னு சொல்லி ஒரு ஊர் ஒன்று இருக்கு. இந்த இது துறை நீலாவணை சொல்லி ஒரு ஊர் உண்டு. இதோ நண்பர்களே கொஞ்சம் கோவிக்க போடா நம்மளை. என்ன விஷயம் அப்படின்னா ஸ்டோரேஜ் கொஞ்சம் ஃபுல்லாகிறதால எனக்கு இங்கே இருக்கிற சில ஊர்களை காட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். இதில் கழுதாவளை, அதாவது கோட்டைக்கல்லாறு அப்படின்னு சொல்லி நிறைய ஊர்கள் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்களை காட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மெயினாக நான் அந்த காத்தாங்குடியை கொஞ்சம் காட்டணும் வீடியோவில்ங்கிறது தான் நோக்கம். அதனால் நான் இங்கே சில சில ஊர்களை ஓரளவுக்கு நார்மலாக காட்டிக்கு போகிறேன். இப்போ நாங்கள் வந்துட்டு ஆரையம்பதிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். ஆரையம்பதி ஊரை பார்த்தோம்னு சொன்னால் வழங்கும் சிலைகள். நான் முன்னுக்கு ஒரு ராவணன் சிலை இருக்கு. அடுத்தது இந்த ரோட்டுகளுக்கு நடுவில் வந்துக்கிட்டு நிறைய சிலைகள் இருக்கு. நான் போகிற வழியில் காட்டுறேன். அடுத்தது என்னென்னு சொன்னால் இந்த மருதமுனையை கழிச்சா வந்துக்கிட்டு அடுத்த ஒரு பெரிய ஒரு டவுன் வாரேன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி. களுவாஞ்சிக்குடியை தாண்டி அடுத்த ஒரு பெரிய ஊருன்னு சொன்னால் இந்த ஆரையம்பதி தான். உண்மையாக ஆரையம்பதியை பார்க்கக்குள்ள ஒரு பெரிய நல்ல டவுன் ஒன்று தானே இது. இதுக்கு அடுத்த ஆரையம்பதியை கழிச்சு தான் இனி காத்தான்குடி ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் இந்த ஃபேஸ் கவர் ஃபுல்லாக போட்டுக்கிடுவாங்க காத்தான்குடி மக்கள். இந்த காத்தாங்குடிக்குள்ளே போனால் நிறைய ஃபேஸ் கவர் போகிறாக்களை பார்க்கலாம். அடுத்தது வந்துக்கிட்டு காத்தான்குடியில் ஈச்ச மரம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மினி சவுதி அரேபியா போலான்னு காத்தான்குடி. என்ன ஆரம்பிதில் என்ன சிலைகள் வச்சுருக்காங்க. பாரதியாரா? ஓ, பாரதியார் சிலை வச்சுருக்காங்க.
இதில் ஃபுல்லாக ஆரையம்பதி ஆரையம்பதி என்று பார்த்தோம்னு சொன்னால் ஆரையம்பதியில் வந்து ஃபுல்லாகவே இந்த சிலைகள் வச்சுருக்காங்க.
அடுத்தது இங்கால ஒரு சின்ன பிள்ளைகள் ப்ளே பண்ணுற ஒரு இடம் ஒன்று.
ஒரு சிலை இருக்கு.
இன்னும் ஒரு சிலை ஃபுல்லாகவே சிலை தான் இங்கே. என்ன இருக்கிறது அந்த ஆரையம்பதி பிரதேச செயலகம். என்ன ஒரு சிலை, ஆரையம்பதி போஸ்ட் ஆஃபீஸ் அங்கே இருக்கிறது. ஆனால் முன்னுக்கு ஒரு சிலை ஒன்று இருக்கு. வாளோட ஒரு ஆள் வீசிக்கு நிற்கார், வாளும் கடையத்தோடையும்.
இந்த ஆரையம்பதியை இந்த ஆரையம்பதியை கடந்து அடுத்தது வந்து காத்தான்குடி வந்து காத்தான்குடி அந்த சைக்கிள் ஃபுல்லாக பார்த்தோம்னா மேலுக்கு நான் பார்த்தோம்னா ஃபுல்லாகவே பைக் தான் போட்டிருக்காங்க.
இங்கேயும் ஒரு பீஸா ஹட் ஒன்று இருக்கு.
பகலில் எல்லாமே ஓப்பன்
என்ன கார்கில்ஸ் அங்கே பீஸா ஹட்.
பைக்கில் தான் நீங்கள் எல்லாரும்
இங்கால ஒரு ஸ்டேஜ் ஒன்று இருக்கு. இங்கால அப்படியே இனி ஸ்டார்ட் ஆகுது காத்தான்குடி.
பைக்கில் அடுத்த காத்தான்குடி
இது பார்த்தா கூட அங்கே ஃபுல்லாக ஈச்ச மரம்.
ஃபுல்லாக எல்லாருமே இங்கே வந்து இருக்கிற இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருமே ஃபுல்லாகவே கேக் தான் வருவாங்க எல்லாரும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா.
ஆனால் ஈச்ச மரம் வந்து பாலை போட்டுருக்கு. ஈச்ச மரம். இன்னும் ஒரு அழகான பள்ளி ஒன்று. இங்கே வந்துட்டு அந்த மஃப்சூல் அக்ஸாம்பாங்க, டேம் ஆஃப் ராக். அங்கே பலஸ்தீனில் இருக்கிற அதே பள்ளி மாதிரி ஒன்று சாயலில் ஒரு பள்ளி ஒன்று கட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்கேன் ஏற்கனவே. அடுத்தது இங்கே ஒரு இது மியூசியம் ஒன்று இருக்கு. என்ன இருக்குது காத்தான்குடி மியூசியத்தில் வந்துக்கிட்டு உள்ளுக்கு வீடியோ எடுக்க விட்றல. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு யூடியூபர் வீடியோ ஒன்று பார்த்தேன், ஃபுல்லாக எடுத்து போட்டிருந்தேன். அடுத்தது காத்தான்குடியில் சாப்பாட்டுக்கு நல்ல ஸ்பெஷல் நிறைய ஹோட்டல்கள் இருக்குது. இங்கே கடாபி ஹோட்டல் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அடிக்கடி வந்தால் நான் சாப்பிடுவேன். அடுத்தது இங்கே ஒரு டேஸ்ட்டு கடை ஒன்று இருக்குது. அந்த வெட்டிக்குளம் இருந்து வரக்குள்ள காத்தான்குடிக்கு என்ட்ரன்ஸ் ஆகிற டைமில் அந்த கேட்வே ஒன்று இருக்குது. அந்த கேட்வே நண்பன் டேஸ்ட் ஃபுட்டுன்னு போட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு டேஸ்ட்டு கடை தான், நல்லா இருக்கும். அதில் வீடியோவும் போட்டிருந்தேன். அந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து யூடியூபர் அலஸ்டின் ரோக்கன்னு சொல்லி வந்திருந்தார். அவர் வந்த டைமில் அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பிட்டுருந்தோம். அப்படி இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பழக்கடைகள், நல்ல பெரிய பழக்கடை உண்டு. இங்கே காத்தான்குடியை செல்ல தேவையில்லை. என்னென்னு நிறைய இருக்குது. சென்னை தொங்கல் எடுக்கல அந்த அளவுக்கு இருக்குது காத்தான்குடி. வேண்டிய அளவுக்கு நீங்கள் பொருட்கள் எடுக்கலாம் காத்தான்குடிக்கு வந்தால். உடுப்பாக இருக்கட்டும், அடுத்தது செருப்புகள். இங்கே செருப்புகள் எல்லாம் வந்துட்டு மேக் பண்ணுவாங்க, ஹோல்சேல் எடுக்கலாம். நிறைய பொருட்கள் வந்துட்டு இங்கே ஹோல்சேல் எடுக்கிறதுக்கூடியது இருக்குது.
உண்மையாக நிறைய சனங்கள். காத்தான்குடி எப்பயுமே பரபரப்பான ஒரு நகரம் ஒன்று தான். இனி நோம்பு திறப்பு முன்னாடி வந்தோம். இப்போ நாங்கள் இந்த காத்தான்குடியில் ஒரு பள்ளிக்குள்ளே நோம்பு திறக்கிறதுக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு கஞ்சும் மங்களை பேப்பருக்கு சோட்டு சீத்தம்பழங்கள் சுற்றி வச்சிருக்காங்க. அப்படியே பார்த்தா வடங்கும். இல்லை, போன வருஷம் வந்துட்டு மஸ்துல் அக்ஸாங்கிற அந்த பள்ளிக்கு போயிருந்தோம். அங்கே பெருசாக நோம்பு திறக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு ஏற்பாடு இல்லை, ஒருத்தரும் பெருசாக இல்லை. இங்கே வந்துட்டு ஃபுல்லாக நிறைய ஆட்கள் வந்துருக்காங்க. இனி அதான் ஸ்டார்ட் ஆக போகுது நோம்பு திறக்கிறதுக்கும். முடிஞ்சால சின்ன தம்பிமார் சில பேர் வந்துருக்காங்க. அப்படியே ஃபுல்லாக நிறைய பேர் மாஷா அல்லான்னு சொல்லி பார்க்கறதுக்கு அழகாகவே இருக்குது. நோம்பு திறந்தாச்சு. ஆனால் இங்கே மற்ற அப்படியே இருக்காங்க. கீழுக்கு போவோம். நோம்பு திறக்க அவசரத்தில் வந்து அந்த பள்ளியில பேரையும் பார்க்கல. முன்னுக்கு போர்டில் பள்ளியில் பேர் போட்டிருக்காங்க. அடுத்தது இந்த பள்ளியில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னுச்சுன்னா, உங்களுக்கு பொறுங்க அதை காட்டுறனுடைய பார்த்துக்கிங்க. இந்த பள்ளியில் பேர் என்னன்னுச்சுன்னா மீரா பெரிய ஜும்மா பள்ளி வாசல்னு சொல்லி நான் முன்னுக்கு இதில் போட்டிருக்காங்க. அடுத்தது விநாயகர் தடயங்கள். இது என்னன்னு சொன்னால் வந்துக்கிட்டு 90ஆம் ஆண்டு காலப்பதில் முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் அது நட்புறவுகள் சூறையாடப்பட்ட டைமில் வந்துக்கிட்டு வெடிகுண்டுகள் மூலம் தாக்கப்பட்ட இடம் தானே இது. அது இன்னும் வந்துக்கிட்டு மறைக்கப்படாமல் அப்படி ஒரு அடையாளமாகவே வச்சிருக்காங்க. ஒவ்வொரு தூண்களையும் அதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. நான் இந்த தூணில் இருக்குது, அப்படியோ இங்கெல்லாம் தூண்கள் எல்லாமே இருக்குது. முன்னுக்கு ஒரு தொழுவுறாங்க அங்கள்கிட்ட கேட்டுருந்தேன் இதில் ஹிஸ்டியன் அவர் சொன்னார் அது சம்மந்தமானது முன்னுக்கு அந்த போட்லேயே ஒரு கல்லால் செதுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்படியே பார்த்தா குழங்கும். சுமார் வந்துட்டு 103 பேர் வந்துக்கிட்டு இந்த தாக்குதலை வந்துட்டு சைதாயிக்காங்க. 10 வயசுலேருந்து 46, 57 சின்ன சின்ன ஆக்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இந்த இதில்
69 வயசு. இங்கே 69ஆ? 60, 60, 70 வயசு, 70 வயசு வரைக்கும்.
60 வயசு, 70 வயசு, ஒரு 103 பேர் என்ன அங்கே இந்த ஆதம்பாவாவிலிருந்து ஜுனைத் என்கிற வரையும், அது ஜுனைத் 21 வயசு.
ஓ, 103 பேர்.
இங்கே சைதானாக்கள் மரணித்தாக்கள் அந்த தாக்குதலில் வந்துக்கிட்டு அவைகளுக்குரிய பேர்களை வந்துக்கிட்டு இங்கே வந்துட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. இதை விட அதிகமான மனிதர்கள் தான் இப்போ பலஸ்தீனில் வந்துக்கிட்டு சைதாகி இருக்காங்க. இதை பார்த்தா என்ன அந்த பள்ளி வெளி தோற்றம். ஓகே, அப்படியே வந்துட்டு நாங்கள் மகரிபின்னு தொழுதோம். இதை முடிச்சாச்சு. இதோட வந்துக்கிட்டு எங்களோட காத்தான்குடிக்கு வந்த பயணம் வந்துக்கிட்டு முடியுது. இன்னொரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். பாய்.